Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒருமுறை இந்த சனிக்கிழமை இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நற்செய்தி சிறப்பாக மத்தேயு எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள இறை வார்த்தைகள். ஏரோதும் ஏரோதியாவும் செய்த ஒரு தவறை திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டுகிறார். அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் கடின உள்ளம் கொண்டவர்களாக இறை வார்த்தையை சொன்னவரையே கொலை செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையில் பல நேரங்களில் இந்த ஒரு மனநிலை நமக்குள் இருக்கிறது. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் மனம் மாற்றத்திற்கு அழைக்கின்றார். எனவேதான் ஆண்டவர் இயேசுனுடைய முதல் செய்தியாக நற்செய்தி குறிப்பிடுவது, காலம் நிறைவேறிவிட்டது, மனம் மாறுங்கள். மனிதன் பாவத்தினால் அழிந்து கிடப்பதில் அல்ல கடவுளுடைய மாட்சி இருக்கிறது. மாறாக எந்த ஒரு மனிதன் தன் தவறுகளை உணர்ந்து மனம் மாறுகிறானோ அந்த மனம் மாற்றம்தான் விண்ணகத்தினுடைய மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவேதான் ஏரோது மற்றும் ஏரோதியாவின் வாழ்க்கையிலே ஒரு தவறான உறவை, பாவ உறவை திருமுழுக்கு யோவான் கண்ட பொழுது சுட்டி காட்டுகிறார், தவறு இது என்று. இன்று பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ என்று சொல்லிக்கொண்டு நமக்கு அருகிலே வாழக்கூடிய நம்முடைய உறவுகளிலும் குடும்பத்திலும் கூட தவறுகளை சுட்டி காட்ட நாம் தவறி விடுகின்றோம். ஒருவேளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். ஆனால் என்னுடைய கடமை அந்த தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். காரணம், அந்த தவறுகள் சுட்டி காட்டப்படுகிற பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே அந்த பாவங்களை குறித்த அறிவை கொடுக்கின்றார், அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை கொடுக்கின்றார். அவ்வாறு அவர்கள் மனம் மாறுவதற்கான வாய்ப்பை பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே ஏற்படுத்துகின்றார். இனி நாம் ஒவ்வொருவருமே பரிசுத்த ஆவியின் கருவிகளாக மாறணும். நாம் மாறுவது எதற்காக அப்படின்னா, அடுத்தவங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி தீர்ப்பிடுவதற்காக அல்ல. மாறாக நீ செய்வது தவறு, இப்படி போனால் உன் வாழ்க்கை கெட்டுவிடும், இது கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கையாக இருக்காது என்பதை உணர்த்தி கொண்டு அவர்களை அந்த பாவத்திலிருந்து விலகச் செய்து இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக மாறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியின் கருவிகளாக மாற வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை சமூகத்திலே உறவுகளாக படைத்திருக்கிறார்.
ஒருவர் விழுகிற பொழுது அவன் வீழ்ச்சியை கண்டு மகிழ்வதில் அல்ல, அவன் வீழ்ச்சியை கண்டு சபிப்பதில் அல்ல. ஒருவன் பாவத்திலே விழுந்து போகிற பொழுது நாம் அந்த மனிதனை அந்த பாவத்தின் குழியிலிருந்து உயர்த்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். அதைத்தான் திருமுழுக்கு யோவான் செய்கின்றார். ஆனால் இங்கே ஏரோதியா அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. காரணம், உள்ளம் பாவத்தினால் கடினப்பட்டு போயிருக்கிறது. அந்த பாவம் தரும் இன்பத்தினால் அவள் மூழ்கி கிடக்கிற அவள் அதை இழக்க விருப்பம் இல்லாமல் இறை வார்த்தையையும் இறை வார்த்தையை கொடுத்தவரையுமே அவள் புறக்கணிக்கின்றாள். பல நேரம் நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரியவர்களே, ஏரோதியாவுடைய மனநிலை நமக்குள்ளும் இருக்கிறது. மூன்று நிலைகளில் நம் ஏரோதியாவுடைய மனநிலையை நாம் உள்வாங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, கடவுளுடைய வார்த்தையை நாம் புறக்கணிக்கின்றோம். இறை வார்த்தையை புறக்கணிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்படுவது கிடையாது. காரணம், வார்த்தையான தெய்வம் நம்முடைய மாற்றத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார். யார் ஒருவர் அந்த இறை வார்த்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ வார்த்தை அவர்களுக்குள் சென்று அந்த வார்த்தையான தெய்வம் அவர்கள் வாழ்வை புதுப்பித்து அவர்களை இறைவனுக்கு ஏற்புடையவராக மாற்றுகிறார். இரண்டாவது, நமக்குள் இருக்கிற ஏரோதியாவின் மனநிலை என்பது பாவத்தின் இன்பத்தில் மூழ்கி இருப்பது. நாம் செய்கிற ஒவ்வொரு பாவமும் அதற்கான இன்பத்தை கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இன்பம் என்னை சாவுக்கு தள்ளி கொண்டு செல்லுகிறது. பாவத்தின் கூலி மரணம். ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த வாழ்வு நமக்கு நிலை வாழ்வை கொடுக்கிறது. தீர்மானிப்பு நம்முடைய வாழ்க்கையில பாவத்தின் இன்பத்தில் அல்ல நாம் நிலைத்திருக்க வேண்டியது, மாறாக என் பாவம் நிறைந்த வாழ்க்கையிலும் எனக்காக இரக்கத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிற இறைவன் இருக்கிறார் என்ற அந்த இறைவனுக்காக ஏக்கத்தோடு அவர் அணுகிச் செல்லுகிற மக்களாக நாம் மாறுவோம். பாவத்தின் இன்பத்தை புறக்கணித்து தூய ஆவி தரக்கூடிய நிலை வாழ்வின் இன்பத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளுவோம். மூன்றாவது, அன்புக்குரியவர்களே, மனமாற்றத்திற்கான வாய்ப்பை புறக்கணிக்கிற ஏரோதியா இறைவார்த்தையை புறக்கணிக்கிறார். பாவத்தின் இன்பத்தில் மூழ்கி இருக்கிற அவள் மனமாற்றத்தையே புறக்கணிக்கின்றாள். அவள் உள்ள மன வருத்தம் அடைவது கிடையாது. காரணம், பாவத்தினால் அது கடினப்பட்டு கிடக்கிறது. யார் ஒருவர் மனம் மாற்றத்தின் அருளை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் உள்ளம் பாவத்தினால் கடினப்பட்டு போகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை இறை சன்னதியிலே ஏற்புடைய வாழ்க்கை அல்ல. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே இறை அருள் பெருகாத, மாறாக பாவம் குவிந்து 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 அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையாக மாறிவிடும். இறை அன்புக்குரிய மக்களே, நாம் இறை சன்னதியிலே கேட்போம், ஆண்டவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏரோதியாவின் மனநிலை, மனமாற்றத்தை எதிர்க்கக்கூடிய அந்த ஏரோதியாவின் மனநிலையை நீர் எங்களிலிருந்து அகற்ற எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. பாவத்தை உணர்ந்து அதை களைவதற்கான அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே, மனமாற்றத்தின் அருளை நோக்கி எங்களை வழி நடத்தும். ஆமென்.
அல்லேலூயா, Hallelujah, hallelujah, hallelujah.